அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல என்னை இங்க கூப்பிட்டதுக்கு நான் என்எல்சிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. இந்த ஊர் மக்கள் காட்டியிருக்கிற அன்பு வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியை ஏற்படுத்துது. நமக்குள்ள ஏற்படுத்துற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும். அதனால தொடர்ந்து விளையாடுங்க. விளையாடும் போது நாம டெடிகேட்டடா, சின்சியரா கஷ்டப்பட்டு விளையாடி பயிற்சி பண்ணி விளையாடும் போது மனசு தேவையில்லாத விஷயங்களை நோக்கி திரும்பாது, கவனம் சிதறாது. நல்லா விளையாடுங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. நன்றி. Vadachennai 2 வருது, சீக்கிரம் வருது. நன்றி.
நீங்களும் ஒரு அரசு ஊழியராக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்கள் வழிகாட்டியாய் the Mount Study Centre, Tiruvallur.
Training program for UPSC, TNPSC, TNUSRB, TET, RRB, SSC and Banking.
நீங்களா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் எடுத்த படத்திற்கு அனைத்திலும் வெற்றி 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 என்று தனது பெயரிலே.
கொஞ்சம் வழி தலைவர் வழி. Sir Vijayakumar sir, Vijayakumar sir. சென்னையுடைய சிங்கங்க, நம்முடைய தாரக தங்கங்க, தங்கம்.
அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல என்னை இங்க கூப்பிட்டதுக்கு நான் என்எல்சிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. அப்புறம் இங்க இந்த இடத்துல எனக்கு கிடைச்ச அன்பு, இந்த ஊர் மக்கள் காட்டியிருக்கிற அன்பு வந்து ஒரு பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ரொம்ப நன்றி. அதே போல இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு இதில் கலந்துகிட்டு இருக்கிற எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் அண்ட் இதை பார்க்குற ஊக்கப்படுத்துகிற எல்லா விதத்துலையும் ஊக்கப்படுத்துறதுக்கு இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சின்ன தாட், நானும் ஸ்போர்ட்ஸ் விளையாட ட்ரை பண்ணவன்ற அடிப்படையில், வேறு எதுவும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் வந்து நாம் ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறதுன்றதை விட நம்முடைய அந்த விளையாட்டு, அந்த பயிற்சி, அதுதான் நமக்கு முழுமையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும்னு விளையாடுறதை விட விளையாடுறதுக்காக விளையாடணும். அது நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் நமக்கு கை கொடுக்கலனாலும் இந்த பயிற்சிக்காக நமக்குள்ள ஏற்படுத்துற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும். அதனால தொடர்ந்து விளையாடுங்க. விளையாடும் போது நாம டெடிகேட்டடா, சின்சியரா கஷ்டப்பட்டு விளையாடி பயிற்சி பண்ணி விளையாடும் போது மனசு தேவையில்லாத விஷயங்களை நோக்கி திரும்பாது, கவனம் சிதறாது. நல்லா விளையாடுங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. நன்றி. மீண்டும் இந்த ஊர் மக்கள் கொடுத்த அன்பு வந்து எனக்கு பெரிய நெகிழ்ச்சியை கொடுக்குது. என்னுடைய மகனுக்கும் அந்த அன்பும் கிடைச்சது எனக்கு இன்னைக்கு சந்தோஷம். அது அவன் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Vadachennai 2 வருது, சீக்கிரம் வருது. நன்றி. நன்றி.
நீங்களும் ஒரு அரசு ஊழியராக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்கள் வழிகாட்டியாய் the Mount Study Centre, Tiruvallur.
Training program for UPSC, TNPSC, TNUSRB, TET, RRB, SSC and Banking.